Hey guys, welcome to Diploma Guidance with Lochana. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா grievance, அதாவது objection எப்படி பண்றது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். ஸோ tnlea updates பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் டிப்ளமோ அப்டேட்ஸ் பத்தி உங்களால நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கிரிவன்ஸ்னா என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளுக்கு வந்து இப்போ டிஎன்எல்இஏல rank list வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ rank list release பண்ணதுல நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய தப்பாக வந்து அப்டேட் ஆயிருக்கு. அதாவது கட் ஆஃப் வந்து தப்பாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட்ல கூட நிறைய தப்பாக வந்திருக்கு. ஸோ ஒரு சிலருக்கு வந்து கம்யூனிட்டி எல்லாம் தப்பாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வரப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து tnlea portal open பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அங்கே இருக்கும் grievance அப்படின்னு போட்டு ஒரு த்ரீ டேஸ் டைம் கொடுத்துருப்பாங்க. Twenty, twenty one, twenty three இது மூணு நாளும் வந்து grievance வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கான டேஸ். ஸோ லாஸ்ட் இயர் வந்து grievance ஆப்ஷன் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா கூகுள் ஃபார்ம் மூலியமா grievance பண்ணிட்டு இருந்தாங்க, அப்ஜெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இந்த இயர் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து மெயில் பண்ணணும். tnlea கவுன்சிலிங்கான மெயில் இருக்குல்ல, அந்த tnlea டீமுக்கு நீங்க வந்து மெயில் பண்ணீங்க அப்படின்னா வந்து கிரிவ அப்ஜெக்ஷன் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்குறீங்க, மெயில் வந்து நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா டிஎன்எல்இஏயோட மெயில் ஐடியை வந்து டூ அட்ரஸ்ல போட்டுக்கோங்க. சப்ஜெக்ட்ல வந்து என்ன பிரச்சனையோ உங்களோட பிரச்சனையை ஷார்ட் எப்படி சொல்ற ரொம்ப ஷார்ட்டா இதுதான் பிரச்சனை, இப்போ கட் ஆஃப் தப்பா இருக்கு, உங்களோட கட் ஆஃப் தப்பா இருக்கு, request for cut off changing, இல்லை கட் ஆஃப் இந்த மாதிரி மாற்றணும் அப்படிங்கறத வந்து நீங்க சப்ஜெக்ட்ல போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து டியர் tnlea கவுன்சிலிங் டீம்னு போட்டுட்டு கண்டென்ட்ல வந்து உங்க பேர் என்ன, உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் என்ன, அதுக்கப்புறம் உங்களோட அது என்னன்னு சொல்றது உங்களோட ஸ்கிரீன்ஷாட், ஓகேங்களா? நீங்க தப்பா அப்ல அப்டேட் ஆயிருக்குன்னு சொன்னீங்களா ரேங்க் லிஸ்டோட ஸ்கிரீன்ஷாட்டு, அதுக்கப்புறமா வந்து உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஸோ அது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை ஏன் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்றோம்னா அது வந்து வெரிஃபிகேஷனுக்காக. நீங்க நீங்க சொல்றது வந்து இதுதான் கரெக்ட் அப்படிங்கிறத ப்ரூஃப் நம்புறதுக்கான ஒரு ப்ரூஃபாக தான் நம்ம வந்து நம்மளோட டாக்குமெண்ட்ஸை அப்லோ அப்ளை பண்றோம், சரிங்களா? ஸோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு சப்ஜெக்ட்ல உங்களுக்கு என்ன கண்டென்ட்டோ எலாபரேட்டா போடுங்க, என்ன பிரச்சனையோ அதை என்ன அதை வந்து அப்படியே டீட்டெயில்டாக சொல்லிட்டு கீழே வந்து தேங்கிங் you yours faithfully போட்டு நீங்கள் வந்து ஒரு மெயில் ரெடி பண்ணி அந்த மெயிலை வந்து நீங்கள் tnlea கவுன்சிலிங் டீமுக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து தப்பாக இருக்கோ டுவெண்ட்டி த்ரீ முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து ஃபர்தராக என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் டு த்ரீ டேஸ்க்கு அப்புறமா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் வரும். ஸோ grievance வந்து நீங்கள் மெயில் பண்ணி ரெஸ்பாண்ட் வரல அப்படின்னா tnlea டீமுக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேளுங்க, சரிங்களா? ஸோ tnlea updates பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கிரிவன்ஸோட ஃபார்மேட் மெயில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டை வந்து நான் வந்து TELEGRAM சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பார்க்குறவங்க போய் பாருங்க.